வணக்கம். சமீபத்தில நெறைய நபர்களுடைய கமெண்ட்ஸ்ல நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்டின்னா, எனக்கு ஒரு வேல வாங்கி குடுங்க அப்படிங்கிற கமெண்ட் நான் பார்க்குறேன். இதில குறிப்பா என்னோட ஸ்டூடண்ட் ஒருத்தர் வந்து, மேம் இந்த மாதிரி உங்களோட ஸ்டூடண்ட் நான், எனக்கு நீங்க புரோகிராமிங் லாங்குவேஜ் எடுத்தீங்க. அ நான் ஒரு ஜாப்ல இருக்கேன். அந்த ஜாப் வந்து எனக்கு மனி சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்ல. எனக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் சொல்லுங்க அப்படின்றது மாரி அவர் சொல்றாரு. ஸோ, முதல்ல என்ன தேடுறோங்கிறதுல தெளிவா இருக்கணும். கரெக்ட்டா? ஆ பார்ட் டைம் ஜாப் ஆல்ரெடி ஒரு வேலைக்கு போறோம் நம்ம. அந்த வேலையில ஒரு ஒரு இன்கம் இருக்கு. அது நமக்கு பத்தல அப்படிங்கும்போது, நம்ம வந்து அதுக்கு அடுத்து ஒரு நல்ல வேலையா தேடுறது தான் சரியான ஒரு தீர்வா இருக்கும். அதுக்காக நான் பார்ட் டைம் ஜாப் தேடுறேன் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, அப்ப என்ன ஆகும்? டெம்பரவரியா பார்ட் டைம் ஜாப் தேடலாம். ஆனா, எப்பயுமே நம்ம வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்பும், ஒரு ரெகுலரான ஜாப்பும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னா, உங்களுடைய பர்சனல் லைஃப் பேலன்சிங் பாதிக்கும். ஒரு நல்ல ஒரு அ வேலை உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில, ஒரு நல்ல ஒரு சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது, நிச்சயமா உங்களுக்கு அது உங்களோட பர்சனல் லைஃப் பேலன்சிங் குடுக்கும். அ நல்லா தூங்கலாம். இந்த மாரி உங்களுக்கு செல்ஃபா உங்கள என்கேஜ் பண்றதுக்கு ஏதாவது வேலைகள் செய்யலாம். கார்டனிங் பண்ணலாம். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போலாம். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா, அது உங்களுடைய நல்ல ஒரு ச ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஜாப்ல தான் இருக்கும். முதல்ல வேலை தேடும்போது என்ன நமக்கு தெரியுங்கிறதுல தெளிவா இருக்கணும். நம்மளுடைய ஸ்கில் செட்டுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஸ்கில் செட்ல ஏதாவது ஒண்ணுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்ப கூட ஒரு நபர் ஒரு நண்பர் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இல்ல. எனக்கு ஏதாவது ஒரு வேலை குடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஏதாவது ஒரு வேலை குடுங்க அப்படின்னு கேட்டா, அது எப்படி ஒருத்தரால வேலை குடுக்க முடியும்? அ கார் துடைக்கிற வேலை குடுக்க முடியுமா? இல்ல வீடு கூட்டுற வேலை குடுக்க முடியுமா? என்ன வேலை உங்களுக்கு வேணும்? உங்களுக்கு என்ன தெரியுங்கிறத ஸ்பெசிஃபிக்கா சொல்லும்போது மட்டும் தான், யாராலயும் அத பத்தி யோசிக்க முடியும். இல்ல யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு வந்து எனக்கு இந்த டொமைன்ல எனக்கு ஒரு ஆள் வேணும். எனக்கு ஒருத்தர் ரெஃபர் பண்ணுங்கன்னு கேட்கும்போது, உங்கள ரெஃபராவது பண்ண முடியும். கேட்கக்கூடிய உங்களுடைய கேள்வியே தவறா இருக்கும்போது, எப்படி உங்களுக்கு ரெஃபர் பண்ண முடியும்? அ அது வந்து ஒரு அதுக் அதுக்கு நான் பதில் சொல்ல முடியல. கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. என்னால பதில் சொல்ல முடியல. எப்படி அத சொல்றதுன்னு தெரியல. அ வேலைங்கிறது எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். என்ன பொறுத்தவரைக்கும் நான் எல்லாத்துலயுமே கத்துக்கக்கூடிய ஒரு ஆளு. அ எந்த ஒரு விஷயத்த பார்த்தாலும் ஈவன் இப்ப வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, கார் எனக்கு நல்லா ஓட்ட தெரியும். பேட்ச் மட்டும் போட்டா போதும். ஒரு டிரைவரா போலாம். அப்படின்றதுல I'm good. நான் நல்லா ஓட்டி பழகிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நிறைய நான் அன்னைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிருக்கும்போது அங்கே வந்து நிறைய பொடி, என்னென்ன பொடினா வீட்டில் செய்யக்கூடிய பருப்பு பொடி, அந்த மாதிரி நிறைய விதவிதமான பொடி, ரெடி மிக்ஸ் பொடியெலாம் இருக்கும். நிறைய பேர் இங்கே சமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதில் ஒரு ஃபேமிலிலாம், நிறைய ஃபேமிலி அந்த மாதிரி பண்ணுறாங்க. சென்னையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தே குக் பண்ணி சாப்பாடு டெலிவர் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு வேலை தான். ஸோ வேலை அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட போய் கை கட்டி சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலை மட்டும் கிடையாது. நம்மளால் எந்தெந்த வகையிலெல்லாம் பணம் ஈட்ட முடியுமோ அது எல்லாமே ஒரு வேலை தான். இந்த சோஷியல் மீடியா பண்ணுறது கூடவே ஒரு வேலை தான். இது ஒரு பார்ட் டைம் வேலை தான். அப்படியே நீங்கள் என் என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சா என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணலாம். இல்லை உங்களுக்கு இது இதனால் ஒரு இன்கம் வேணும், ஒரு பார்ட் டைம் ஒரு ஜாப் வேணும், ஒரு பேக்கப் மணி பேக்கப் வேணும்னு நினச்சிங்கன்னா பார்ட் டைம் வேலையாக இதை நீங்கள் பண்ணலாம். என்ன கொஞ்சம் பொறுமை இருக்கணும். அதில் உங்களுக்கு கண்டென்ட் கிரியேஷன், ஒரு க்ரியேட்டிவிட்டி, ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய செயல்கள், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும்போது கண்டிப்பாக அதில் நீங்கள் ஒரு குட் பொசிஷனை கிடைக்க முடியும். இது எல்லாமே நான் வெறும் வார்த்தைக்காக சொல்லலை, நான் நிஜமாக நான் அனுபவிச்சதை ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். அவங்க எல்லாருக்குமே தெரியும், என்னோடய ஃபேஸ்புக் வந்து ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஃபாலோவர் இருந்த ஃபேஸ்புக் வந்து மூணு மாதம் முன்னாடி ஹேக் ஆகிடுச்சு. ஹேக் பண்ண நான் கொடுத்துட்டேன், என்னோட தவறு தான் அது. அப்போ வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்பட்டேன். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ நண்பர்களை நான் இழந்தது ஒரு பெரிய வருத்தம். அந்த மாதிரி யோசிக்கும்போது சரி பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தானே பண்ண ஆரம்பித்தோம், மறுபடியும் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி நான் அதை மறுபடியும் இன்னொரு ஃபேஸ்புக் ஆரம்பித்து நான் பண்ண ஆரம்பித்தேன். அதுலேயும் எனக்கு என்னோட நண்பர்கள் வந்து என்னோட எனக்கு வந்து நல்ல ஒரு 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 சப்போர்ட் கொடுக்குறாங்கங்கிறத பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஹாப்பியாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு தவறு என் வாழ்க்கையில் இன்னொன்னையும் எனக்கு கொடுத்துருக்கு. Andaman Talkies YouTube channel, Nithiya Pictures YouTube சேனல்லாம் நான் யூஸ் பண்ணாமல் அப்படியே சும்மாவே போட்டு வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அதில் போட்டிருந்தேன். இப்போ அது எல்லாத்தையுமே நான் ஆக்டிவேட் பண்ண ஆரம்பித்த உடனே இப்போ அது எல்லாத்துலேயுமே வந்துட்டு எனக்கு ஆடியன்ஸோடைய இன்ட்ராக்ஷன் அதிகமாயிருக்கு. அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷத்துலேயோ அதெல்லாம் நல்ல ஒரு ரீச்சில் இருக்கும். ஒன் லேக்குக்கு மேலே ஃபாலோவர் ரீச் ஆயிருக்கும். அதே மாதிரி அதுலேருந்து எனக்கு ஒரு இன்கமும் கிடைக்க ஆரம்பிக்கும், இந்த ஃபேஸ்புக்கில் இருந்தும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ என்ன பண்ணுறோங்கிறதுல தெளிவான பிளானில் அடுத்து இது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட் தான் கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அடுத்தவங்கள பற்றி பேசிக்கிட்டு நம்மளுடைய நேரத்தை விட்டுட்டு அடுத்தவங்க போடுற வீடியோஸை பார்த்துட்டு கமெண்ட் போட்டுட்டு இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல மனசு செலுத்தி நம்மளை நாமே இழந்து போகாமல் நம்ம ஒரு ஆரோக்கியமான தேடலில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஃபினான்ஷியல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் யாராவது ஒரு ஜாப் வேணும்னு நினைக்கிறீங்க, உண்மையிலே உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு என்ன தெரியும், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனா கூட பரவாயில்ல, எனக்கு இது நல்லா தெரியும், இந்த சான்ஸ் எனக்கு கொடுங்க, நான் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் உங்களுடைய கேள்விகள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது ஒருத்தர் ரெஃபர் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் சில விஷயங்களை எடுத்துகிட்டு போயிட்டு அதனால எந்த பலனுமே கிடையாது. ஸோ என்ன பண்ணுறோங்கிறத யோசித்து தெளிவாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும், ஒரு ஒரு மணி சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், ஒரு லைஃப் வந்து ஒரு ஹாப்பி கிடைக்கும். சரியா? மறுபடியும் வேறு ஒரு வீடியோ சந்திக்கலாமா? டாடா. ஆ.